ரீசெண்ட் டைம்ல நம்ம அதிகமாக பார்க்குற, நமக்கு அதிக பயத்தை தூண்டுற வீடியோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா microscopic view of microorganisms. இதில் நம்ம ஃபுட் ஃபுட் ப்ராடக்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நெயில் ஸ்பெசிமன் வரைக்கும் எல்லாத்துலேயும் மைக்ரோ ஆர்கானிசம்ஸை பார்க்குறோம். இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கிற ஃபுட்டை நம்ம சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. பட் இந்த வீடியோஸ்லாம் பார்த்து நம்ம ஒரு ஒரு ஃபுட்டும் அவாய்ட் பண்ணணும்னு ஆரம்பிச்சோம்னா நம்ம எந்த ஃபுட்டையும் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கும்போது இதுல குட் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கலாம், பேட் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கலாம். குட்டா இருக்கிற பட்சத்துல அது நம்ம பாடி அக்செப்ட் பண்ணிக்கும். இது பேடா இருக்கும்போது அது நம்ம பாடியை பெருசா அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா அந்த கெட்ட நுண்ணுயிரி நம்ம உடல்ல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில நம்ம உடல்ல இருக்க டிஃபென்ஸ் சிஸ்டம் அதுக்கு அகேன்ஸ்டா ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கட் அண்ட் இம்யூன் சிஸ்டம் தான். இந்த கட் அண்ட் இம்யூன் சிஸ்டம் ஹெல்த்தியா இருக்குன்னா வெளியில இருந்து வர நுண்ணுயிரிகள் நம்ம உடல்ல அஃபெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அகேன்ஸ்டா இவங்க ஆக்ட் பண்ணுவாங்க. அதனால வர்ற தாக்கங்கள் கம்மியாகும். இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ங்கிறது இப்போ வந்தது கிடையாது, எல்லா ஃபுட் அண்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லையும் இருக்கிறது தான். முன்னாடி நம்மளுக்கு இந்த டெக்னாலஜி இவ்வளோ இல்லாதனால நம்மளுக்கு தெரியல. இப்போ டெக்னாலஜி டெவலப் ஆனதுனால அதை நம்ம வீடியோஸாக பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த வீடியோஸ்லாம் பார்த்து ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களோட இம்யூன் சிஸ்டத்தையும் உங்களோட கட் ஹெல்த்தையும் நல்லா ஹெல்த்தியாக வச்சுட்டிங்கனாலே போதும். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டாக்டர் உமா மகேஸ்வரி, Uma Sankari Clinic ல இருந்து.